தனக்கு என்னதான் வந்து வீட்ல ரைடு, மகனோட வீட்ல ரைடு நடந்துட்டு இருந்தாலும், கின்னஸ் கலைஞர் அப்படிங்கிற புத்தகத்த புத்தக கண்காட்சியில வெளியிட்டு, கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேர்மையாவும், அடிபணிந்து ஒரு நன்றியாவும் இருந்திருக்காரு. தன்னோட தலைவர அதற்கப்புறம் தமிழக நலனுக்காக ஒரு மூத்த அமைச்சரா வந்து டெல்லிக்கு போயிட்டு அங்க இருக்கிற தலைவர்கள் கூட நிதிக்காக பேசியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு காண்பித்த அந்த வேகத்தை துரைமுருகனுக்கு காண்பித்தாரா என்றால் இல்லை. அப்போ இப்போ எதுக்காக போகிறாரு டெல்லிக்கு? இப்போ என்ன காவிரி மேலாண்மை கூட்டம் நடக்குதாங்க? என்ன காரணத்துக்காக இவர் போகணும்?
நம்மளுக்கு வர வேண்டிய மானியங்கள் சரி.
அதுவும் எண்பத்தஞ்சு வயசில் இப்படி போய் போராடி இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர்கள் உழைக்கின்ற ஜீவன்கள்லாம் இவர்கள் கிடையாது. சரியா? காட்பாடியிலேருந்து தண்ணி தரக்கூடாது சென்னைக்குன்னு சொன்னவர் தானேங்க இவர் துரைமுருகன். இவர் அப்படியே போய் போராடி தமிழக மக்களுக்கு அப்படியே உரிமையை வாங்கிட்டு வந்து அடுத்த அப்புறம் தான் வேலை வேலை பார்ப்பாரா? என்ன பாஸ் பேசுகிறீங்க நீங்கள்?
அப்ப வேற எதுக்கு போயிருக்காரு? யார பார்க்க போயிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
யாரையும் சரண்டர் ஆக வேண்டியது தான். அமித்ஷா குமித்ஷா ஏதோ ஒரு ஷா போய் பாரு, ஏதாவது ஒன்று பண்ண மூவ் பண்ண வேண்டியது தான். காலில் கையில் விழுந்து இவங்க சர்க்காரி ஆளுன்னு ஸ்பெக்ட்ரம் வரைக்கும் இவங்க தலைவரே தானே பண்ணார். அங்கே போ, காலில் விழு,
இல்ல, அதற்கு முன்னாடி முதல்வர கிட்ட வந்து ஒரு ஆலோசனை நடத்திட்டு போறாரு. என்ன பேச்சு நடந்திருக்கும்? இப்ப நீங்க இவ்வளோ இவ்வளோ பின் அரசியல் பேசுறீங்க.
நான் போகிறேன், நீ குரல் கொடுக்க மாட்டேங்கிற, உன் தரப்பில் இருக்கவன் வேணாலும் போட்டு கொடுத்துருப்பான் என்ன.
ம்.
சரி நானாக போய் என்னோட இது நானாக என் பொழப்ப பார்க்குறேன்னு சொல்லியிருப்பார். வேறு என்ன சொல்லியிருக்க முடியும்?
இல்ல.
துரைமுருகன் மேலே இப்போன்ட்டு இல்லைங்க. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த புதிய தலைமைக் கழகம்னு ஒன்று கட்டினாங்க, தலைமைச் செயலகம்னு ஒன்று கட்டினாங்க.
ம். செயலகம். அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலா செயல்பட்டுட்டு இருக்கு.
அதுக்குள்ள அது அது அப்படியே ஒரு தண்ணி தொட்டியை பெருசாக கட்டின மாதிரி ஒன்று கட்டி வைப்பாங்க.
ம். ம்.
அது அரை குறையதோட தண்ணி வச்சு திறந்து விட்டாங்க, செட்டெல்லாம் போட்டு. அது கட்டும் பொழுது துரைமுருகன் வந்து ஏகத்துக்கும் அடிக்கிறாரு, குடும்பத்துக்கு எதுவும் வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு கருணாநிதியே அந்த பிடபிள்யூ போர்ட்ஃபோலியோ தனக்கு எடுத்து வச்சுக்கிட்டார். சரியா? அதனால தான் கருணாநிதி மேலே அந்த ரகுபதி கமிஷன் போட வேண்டிய நிலைமையெல்லாம் வந்தது.
பின்னாள்ல.
ஏன்னா அந்த புதிய தலைமைச் செயலகம் வந்து கட்டினியதில் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு
அது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா.
ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரகுபதி கமிஷன் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவர் ஆஜராகாமல் அதில் தப்பிக்கிறது எப்படின்னு பார்த்தாரு. அப்புறம் செத்து போயிட்டாருன்னு வைங்க.
ம்.
ஆனாலும் அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது இன்றளவும் அது வந்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
இந்த துப்பட்டா மேட்டர் நான் சொன்னேன். அது எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அவ மூட நம்பிக்கை மேலலாம் பெருசா வந்து ஈடுபாடு இல்ல. ஸோ கருப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் வந்து தவிர்ப்பார் அப்படின்னு எனக்கு தோணல.
ஸ்டாலினே மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு தானே.
இல்லங்க. இப்ப நான்
ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதே தமிழக மக்களுடைய மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஸ்டாலின் வந்தால் நல்லது செய்வார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு சொல்லி மக்கள் வைத்த மூட நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து அமர்ந்திருப்பது தான் ஸ்டாலின். சரியா? நீங்கள் மூட நம்பிக்கை என்பதை விட இவங்களுடைய இவங்களுக்கு என்ன ஆதங்கம் இருக்கும், இல்லை உளவுத்துறையிலிருந்து இவங்களுக்கு ஏதாவது இன்புட் போயிருக்கும். என்னென்னா மாணவ மாணவ மாணவியர்கள் மிக கோபமாக இருக்கிறார்கள்.
ம், ம். ம்.
முக்கியமாக இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சம்பவம் குறித்து அவர்கள் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அவர்களில் யாராவது ஒரு சிலர் கருப்பு துப்பட்டாவை எடுத்து ஸ்டாலினுக்கு எதிராக கருப்பு கொடி என்று காட்டிவிட்டால் காண்பித்து விட்டால் என்ன ஆகும்னு நம்முடைய கேள்வி.
ஒரு புரொட்டஸ்ட் மாரி பண்ணிருவாங்க. இப்பதாங்க எனக்கு புரியுது. ஓகே. அ, ம், ம்.
நீங்கள் மோடிக்கு இதுதானே பண்ணீங்க?
வணக்கம் இடமலம் நேயர்களே. சென்னையில முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விழால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணவ மாணவிகள்லாம் வந்திருக்காங்க. அங்க மாணவிகள் நிறைய பேர் வந்து கருப்பு துப்பட்டா ஏதோ எதர்ச்சியா போட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. கருப்பு துப்பட்டாவை வந்து போட்டு வந்தாங்க. எல்லார்கிட்ட இருந்து காவலர்கள் கருப்பு துப்பட்டாவை வந்து பறிச்சுக்கிட்டு, நீங்க இந்த மீட்டிங் முடிச்சுட்டு போகும்போது தருவேன் அப்படின்னு சொல்லி, அந்த மீட்டிங் முடிஞ்சு வெளில போகும்போது தான், அந்த அரங்கத்துலேருந்து வெளியேறும் போது தான் அந்த கருப்பு துப்பட்டாவை மாணவிகளுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏதாவது ஜோசியம் அந்த சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குமா, கருப்பு அப்படிங்கிற விஷயத்தை தவிர்க்கிறதுக்காக, இல்லை வேற ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் துரைமுருகன் அவர்கள் ரொம்ப கூலாக வந்து பார்த்தீங்கன்னா கின்னஸ் கலைஞர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டுட்டு தமிழக மக்கள் நலனுக்காக பேசுறதுக்காக டெல்லி விரைந்திருக்காரு. இந்த இரண்டு விஷயங்களை பற்றியும் வந்து பேசுறதுக்காக தான் கிஷோர் கே சாமுவேல் காத்திருக்கார். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ தனக்கு என்னதான் வந்து வீட்டில் ரைடு, மகனோட வீட்டில் ரைடு நடந்துட்டு இருந்தாலும் கின்னஸ் கலைஞர் அப்படிங்கிற புத்தகத்தை புத்தக கண்காட்சியில் வெளியிட்டு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேர்மையாகவும் அடிபணிந்து ஒரு நன்றியாகவும் இருந்திருக்காரு. தன்னோட தலைவரை நினைவு பேசி முடிச்சிருங்க, சிரிச்சு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
ம்.
அதற்கப்புறம் தமிழக நலனுக்காக ஒரு மூத்த அமைச்சராக வந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற தலைவர்கள் கூட நிதிக்காக பேசியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் ரொம்ப சீரியஸாக சொன்னதே ஒரு கின்னஸ் சாதனை தான். இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் சொன்னதே ஒரு பெரிய கின்னஸ் சாதனைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அப்பட்டமாக தெரியுது ரெய்டு. எண்பத்தைந்து வயது முதியவர், ஏன்னா இந்த அதுவும் இப்போ பனிக்காலம், அங்கே என்ன குளிர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டெல்லியெல்லாம் டெம்பரேச்சர்லாம் ரொம்ப கீழே போயிடும். அந்த சமயத்தில் இவரை வந்து அலக்கழிக்கிற அளவுக்கு அங்கே என்ன பெரிய முக்கியமான வேலை இருக்கும்னு நினைக்கிறீங்க டெல்லியில்?
இல்லை, முதல்வர் கூட ஆலோசனை நடத்துகிறாரு, கண்டிப்பாக தமிழக நலன் பற்றி தான் பேசியிருப்பாங்க. அதை குறித்து வந்து அதை கே
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இவங்க என்ன தமிழ் நலனுக்கு செஞ்சுட்டாங்கன்ட்டு ஆலோசனை வேறு பண்ணி செய்ய வந்து அதை நடைமுறைப்படுத்த போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு இரண்டு நாட்களாக நடந்திருக்கு. அந்த ரெய்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக வேறு இருந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து அவங்க ஒன்றுமே இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்றாரு. அது எப்படி ஒன்றுமே இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போவாங்க? அதுவும் துரைமுருகன்ட்ட கொடுத்துட்டு போவாங்களா? உங்களிடம் நாங்கள் வந்து ரெய்டு நடத்தியது உங்களிடம் எங்களுக்கு எதுவும் சிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களா? அவங்க தான் பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துன்னு போகிறாங்களே. அப்போ ஏதோ ஒரு ஆவணங்கள், அந்த ஆவணங்களில் என்ன கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம போக போக தான் தெரியும். அது வேறு விஷயம். பட் கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு காண்பித்த அந்த வேகத்தை துரைமுருகனுக்கு காண்பித்தாரா என்றால் இல்லை. சரியா? அப்போது நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, போட்டு கொடுத்ததே இந்த தரப்பாக தான் இருக்குமோ அப்படின்ட்டு. ஏன்னா துரைமுருகனே சொல்லியிருக்கார், நமக்கு பிடிக்காதவங்க ஆகாதவங்க கட்சிக்குள்ளேயே இருந்து நம்மளை போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுருக்கார் ஒரு கட்சி மேடையில். நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல எனக்கு. அவர் பேசியிருக்கார். அப்படின்னும் பொழுது அந்த தரப்பை கூட, ஸ்டாலின் தரப்பை கூட போட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க தான் இப்போ நல்ல ரகசிய உறவில் இருக்காங்கல்ல மேலே பாஜகவோட, அதனால் அதன் அடிப்படையில் கூட அவங்க போட்டு கொடுத்துருக்கலாம். அப்போ எப்படி பார்த்தாலுமே பொன்முடியே காயடித்தாகிவிட்டது.
எப்படி அப்படின்னா, அந்த வழக்கு ஊழல் வழக்கு அந்த பிரச்சனையில் அவர் சிக்கி அவரை இப்போ ஒரு மாதிரி டம்மியாக்கி அந்த அவர் வைத்திருந்த அந்த போர்ட்ஃபோலியோலேருந்தே மாற்றிட்டாங்க அவரை. சரியா? இவரை வந்து எப்போ உதவாநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆனாரோ அப்போலேருந்தே இவர் வந்து து துரைமுருகனுக்கு, ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் கேள்வி வைக்கப்பட்டது துரைமுருகனுக்கு.
என்ன கேள்வி?
அன்புமணி சொல்கிறாரு, நீங்கள் ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கி உங்களை ஏன் ஆக்கவில்லை துணை முதலமைச்சராக அப்படின்ட்டு.
ம். ம், ம், ம்.
அதுக்கு அவர் உடனே என்கிட்ட எதுவும் கேட்டுறாதீங்க அப்படின்ட்டு உள்ளே போகிறாரு. இது நடந்து ரெண்டு நாளில் ரெய்டு வருது. இது என்னென்னு எடுத்துப்பீங்க?
ஸோ அந்த ரொம்ப நாளா புகைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வெடித்து சிதறியிருக்கு. அதோட ஒரு ரியாக்ஷன் தான் அந்த ரைடு.
அப்போ யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க டெல்லியிலேருந்து தானே அர்த்தம். ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் வந்து பிணைத்து தான் பார்க்கணும். கனெக்ட் த டாட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லை, அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இடத்துல இதெல்லாம் பொருந்து வருதா இல்லையா?
ம்.
அப்போ இப்போ எதுக்காக போகிறாரு டெல்லிக்கு? இப்போ என்ன காவிரி மேலாண்மை கூட்டம் நடக்குதாங்க? என்ன காரணத்துக்காக இவர் போகணும்?
நம்மளுக்கு வர வேண்டிய மானியங்கள் சில ம், ம்.
அதுவும் எண்பத்தஞ்சு வயசில் அப்படி போய் போராடி இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர்கள் உழைக்கின்ற ஜீவன்கள்லாம் இவர்கள் கிடையாது. சரியா? காட்பாடியிலேருந்து தண்ணி தரக்கூடாது சென்னைக்குன்னு சொன்னவர் தானேங்க இவர் துரைமுருகன். இவர் அப்படியே போய் போராடி தமிழக மக்களுக்கு அப்படியே உரிமையை வாங்கிட்டு வந்து அடுத்த அப்புறம் தான் வேலை வேலை பார்ப்பாரா? என்ன பாஸ் பேசுகிறீங்க நீங்கள்?
அப்ப வேற எதுக்கு போயிருக்காரு? யார பார்க்க போயிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
யாரும் சரண்டர் ஆக வேண்டியது தான். அமித்ஷா குமித்ஷா ஏதோ ஒரு ஷா போய் பாரு, ஏதாவது ஒன்று பண்ண மூவ் பண்ண வேண்டியது தான். காலில் கையில் விழுந்து இதே சர்க்காரி ஆலைன்னு ஸ்பெக்ட்ரம் வரைக்கும் இவங்க தலைவரே தானே பண்ணார். அங்கே போ, காலில் விழு,
இல்ல அதற்கு முன்னாடி முதல்வர கிட்ட வந்து ஒரு ஆலோசனை நடத்திட்டு போறாரு. என்ன பேச்சு நடந்திருக்கு? இப்ப நீங்க இவ்ளோ இவ்ளோ பின் அரசியல் பேசுறீங்க.
நான் போகிறேன், நீ குரல் கொடுக்க மாட்டேங்கிற, உன் தரப்பில் இருக்கவன் வேணாலும் போட்டு கொடுத்துருப்பான் என்ன, சரி நானாக போய் என்னோட இது நானாக என் பொழப்பை பார்க்குறேன்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
வேறு என்ன சொல்லியிருக்க முடியும்?
இல்ல நீங்க அதிகமா வந்து முதல்வர் மேல வைக்கிற விமர்சனம் நடப்பது எதுவுமே அவருக்கு தெரியல. அவரோட கண்காணிப்புக்கோ, இல்ல காதுகளுக்கோ போய் சேர்றதில்ல அப்படின்னு. ஒருவேளை ம்.
தெரியுது தெரியுது. எப்போ தெரியுதுன்னா, அவன் குடும்பத்துக்கு ஏதாவது நேரடி பாதிப்பு வருமோன்ற பயம் இருந்தால் தெரிய வருது.
ம்.
இப்போ உதாரணத்திற்கு தொட்டுப்பார், தீண்டிப்பார், சீண்டிப்பார் இப்படின்ட்டுலாம் வந்து முதலமைச்சர் பேசினார் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி யாருமே பேசலையே.
ம்.
இன்றைக்கி கூட பாருங்கள், கம்யூனிஸ்டுக்கு எதிராக முன்பக்கத்தில் கண்டனம் வருது. தோழமையை கேள்விக்குறியாக்குகிறீர்களே, இது தோழமைக்கு அழகா அப்படின்னு சொல்லி கே பாலகிருஷ்ணனை எதிர்த்து வருது.
பாலகிருஷ்ணன் அவர்கள்.
ஒரு என்ன ஃப்ரண்ட் பேஜில் வருது.
ம், ம்.
ஏன் வந்து அமலாக்கத்துறையை கண்டித்து ஒரு கட்டுரை வரல? ஏன் வரல? செந்தில் பாலாஜிக்கு பார்த்துருப்பீங்கள்ல,
முற்றிலுமா இக்னோர் பண்றாங்களா இப்ப அத? இப்ப இல்ல இப்ப அது நடக்கிறதே ஆ.
இக்னோர் பண்ணலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ போ, உன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணு.
சரி, இப்ப தூண்டி விட்டது உண்மை.
ஏன்னா நீ வந்து கப்பம் கட்டுறது கிடையாது. இப்போ கே என் நேருவோ துரைமுருகனோ இவங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு கப்பம் கட்டுறது கிடையாது.
சரி. ம்.
இவங்களால வெளிப்படையாக போய் கேட்கவும் முடியாது.
அவங்க சுருட்டுறது அவங்க தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ மற்ற அமைச்சர்கள்லாம் நீ மிரட்டி கேட்க முடியும், சரியா? அப்படி கொடுக்கல அப்படின்னாக்கா சில பேரை நீங்கள் கழிச்சு கட்டவும் முடியும், மஸ்தான் மாதிரி ஆட்களை எல்லாம்.
ம்.
என்ன மெயினாக பிரதானமாக கப்பம் கட்டுற நபர்கள் யார் இந்த குடும்பத்துக்கு அப்படின்னா செந்தில் பாலாஜி, மின்சாரத்துறை, டாஸ்மாக் துறை, இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு அதில் தான் நிறைய பணம் வருது, புழங்குறது.
ம்.
இதை வந்து இவங்க கப்பம் கட்டி கட்டுறாருன்றதுனால தான் அவருக்கு அந்த வெயிட்டான துறையை கொடுக்குறாங்க. ஏவா வேலு,
ம்.
சரியா? அதுக்கப்புறம் மற்ற பஞ்சாயத்து துறையெல்லாம், பஞ்சாயத்து துறைன்னா என்ன சொல்கிறது, நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கான இந்த வேலையெல்லாம் பார்க்குறது சேகர் பாபு, பேட்டை ரவுடி மாதிரி சேகர் பாபு, இந்த சட்டையெல்லாம் அப்படி தூக்கி விட்டுன்னு வருவார் இல்லையா அவர்.
சேகர் பாபு.
இது மாதிரி ஆளுங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு இந்த இந்த குடும்பத்துக்கு என்ன கப்பம் வருதோ இந்த குரூப் வந்து கொடுத்துட்டு போகும். கொடுக்க முடியாத இல்லை கேட்க முடியாத நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகன், கே என் நேரு போன்றவர்கள். அதனால் இவர்களை எப்படி கார்னர் பண்ணலாம் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அதில் துரைமுருகன் சிக்கிக்கொண்டார். ஏன்னா துரைமுருகன் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் அதிகம்.
ம்.
எதில் இந்த மணல் இந்த இஷ்யூல எல்லாமே நிறைய குற்றச்சாட்டுகள் துரைமுருகன் மேலே இப்போன்ட்டு இல்லைங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த புதிய தலைமைக் கழகம்னு ஒன்று கட்டினாங்க, தலைமைச் செயலகம்னு ஒன்று கட்டினாங்க.
ம். செயலகம். அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலா செயல்பட்டுட்டு இருக்கு.
அதுக்குள்ள அது ஒரு தண்ணி தொட்டி மாதிரி ஒன்று பெருசாக கட்டியிருப்பாங்க.
ம். உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுதுங்க.
இல்லைங்க, எல்லார் கண்ணுக்கும் அப்படி தான் தெரியும்.
ம்.
ஏன்னா பாருங்கள் நீங்கள் போயிட்டு அது அப்படியே ஒரு தண்ணி தொட்டியை பெருசாக கட்டின மாதிரி ஒன்று கட்டி வைப்பாங்க.
ம்.
அது அரைகுறையாக தோட்ட தரணியை வச்சு திறந்து விட்டாங்க செட்டெல்லாம் போட்டு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
அந்த இது கட்டும் பொழுது துரைமுருகன் வந்து ஏகத்துக்கும் அடிக்கிறாரு, குடும்பத்துக்கு எதுவும் வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு கருணாநிதியே அந்த பிடபிள்யூ போர்ட்ஃபோலியோ தனக்கு எடுத்து வச்சுக்கிட்டார். அது கட்டுற வரைக்கும் தான் எடுத்து வச்சுக்கிட்டார்.
ஓகே.
சரியா? அதனால தான் கருணாநிதி மேலே அந்த ரகுபதி கமிஷன் போட வேண்டிய நிலைமையெல்லாம் வந்தது.
பின்னாள்ல.
ஏன்னா அந்த புதிய தலைமைச் செயலகம் வந்து கட்டினியதில் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு
அது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா.
ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரகுபதி கமிஷன் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவர் ஆஜராகாமல் அதில் தப்பிக்கிறது எப்படின்னு பார்த்தாரு. அப்புறம் செத்து போயிட்டாருன்னு வைங்க.
ம்.
ஆனாலும் அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது இன்றளவும் அது வந்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்படியான பின்னணி கொண்ட துரைமுருகன் இன்றைக்கு அங்கே உண்மையான நம்பர் டூவாக இருக்க வேண்டிய துரைமுருகன் இப்போ ஓரம் கட்டப்பட்டு இருக்கின்ற சூழலில் அவரால் எந்த நெருடலும் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த ரெய்டுக்கு வழிவகுத்தனர். இல்லை இந்த ரெய்டு குறித்து தகவல் தெரிந்தாலும் இவர்கள் அதை அமுக்கி வாசித்தனர். இப்போ அதுக்கு எதுவுமே எந்த சரி முதலமைச்சர் கண்டனம் தெரிவிக்கலை,
ம்.
வேறு எந்த அமைச்சருமே சொல்லலையே. நாங்கள் வந்து இது இதெல்லாம் இந்த உருட்டல் மிரட்டல்லாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம், நாங்கள் வந்து அஞ்ச மாட்டோம், நாங்கள் அஞ்சா நெஞ்சர்கள் அப்படின்னு வழக்கமாக இவனுங்க விடுவாங்கல்ல அறிக்கையெல்லாம். எவனுமே விடலையே. ஏன் செந்தில் பாலாஜிக்கு நான் லைன் கட்டி நின்னாங்களே.
முற்றிலுமா இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறீங்க.
அப்போது அப்போ இதிலேருந்து என்ன தெரிய வருது?
இவர்கள் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் என்று வைத்திருக்கிறார்கள். அதில் இந்த பழைய நபர்கள் சீனியர்ஸ்ன்னு இருக்கக்கூடியவர்களை இவர்கள் எப்படி ஓரங்கட்டலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இவர்களுடைய தூண்டுதலில் இது நடந்திருக்கணும், இல்லை அப்படியா அதுவாக நடக்குது அப்படின்னா இது நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று கருதி அம் அமைதி மோடுக்கு போயிடுறாங்க. இப்படி ரெண்டு தான் இருக்க முடியும், வேறு என்ன இருக்க முடியும்?
சரி, இப்போ இன்னொரு ஒரு விஷயமும் பேசணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி தான் ஒரு நண்பர் சொன்னாரு. நான் இத பத்தி மட்டும் தான் பேசி முடிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனா வந்து நேத்தி நம்ம ஒரு காணொளி வந்து பதிஞ்சோம். என்ன காணொளின்னு சொல்ல முடியாது. சொல்லவும் மாட்டேன். என்ன தலைப்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த காணொளிய வந்து இன்டைரக்ட்டா வந்து மிரட்டப்பட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா, அத நம்ம வந்து டிலீட் பண்ணிட்டோம் போடாம. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு உண்மைய வந்து பேசணும் அப்படின்னு நெனைக்கிறோம். அப்போ வந்து சரி எதுக்கு தேவையில்லாம நம்ம இன்னும் நெறைய விஷயங்கள் பேசிட்டு போணுமே அப்படிங்கிறனால அத டிலீட் பண்ணிட்டோம். அத பத்தி நான் பேச விரும்பல. எதுக்கு மென்ஷன் பண்ண கூட எனக்கே தெரியல. வேணும்னா எடிட் பண்ணிருங்கப்பா. இந்த துப்பட்டா மேட்டர் நான் சொன்னேன். அது எதுவா இருக்கும்னு நீங்க நெனைக்கிறீங்க? ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அவ மூட நம்பிக்கை மேலலாம் ஒ பெருசா வந்து ஈடுபாடு இல்ல. ஸோ கருப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் வந்து தவிர்ப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஸ்டாலினே மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு தானே.
இல்லங்க. இப்ப நான்
ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதே தமிழக மக்களுடைய மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஸ்டாலின் வந்தால் நல்லது செய்வார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு சொல்லி மக்கள் வைத்த மூட நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து அமர்ந்திருப்பது தான் ஸ்டாலின். சரியா? நீங்கள் மூட நம்பிக்கை என்பதை விட இவங்களுடைய இவங்களுக்கு என்ன ஆதங்கம் இருக்கும், இல்லை உளவுத்துறையிலிருந்து இவங்களுக்கு ஏதாவது இன்புட் போயிருக்கும். என்னென்னா மாணவ மாணவ மாணவியர்கள் மிக கோபமாக இருக்கிறார்கள்.
ம், ம். ம்.
முக்கியமாக இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சம்பவம் குறித்து அவர்கள் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அவர்களில் யாராவது ஒரு சிலர் கருப்பு துப்பட்டாவை எடுத்து ஸ்டாலினுக்கு எதிராக கருப்பு கொடி என்று காட்டிவிட்டால் காண்பித்து விட்டால் என்ன ஆகும்னு நம்முடைய கேள்வி.
ஒரு புரொட்டஸ்ட் மாரி பண்ணிருவாங்க. இப்ப தாங்க எனக்கு புரியுது. ஓகே. ம், ம், ம்.
நீங்கள் மோடிக்கு இதுதானே பண்ணீங்க, கோ பேக் மோடி அப்படின்லாம் பண்ணீங்க. இப்போ தான் வெள்ளை கொடையை தூக்கின்னு ஓடுறீங்க, அது வேறு விஷயம்.
அது எதுக்குன்னு நான் அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன். நண்பர்கள்ட்ட ஆலோசிச்சுட்டு இருக்கும்போது, வெள்ளைய வந்து அப்படியே நீங்க சன்ரைஸ்ல காட்டினீங்கன்னா, ரிஃப்ளெக்ட் பண்ணி கண்ணுல அடிச்சுருமாம். ஸோ அது ஒரு விதமான எதிர்ப்பா இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றேன்.
ம். இப்போ ஸ்டாலின் கண்ணில் அடிக்காதாம்மா? ஸ்டாலின் கண்ணில் அடிக்காதாம்மா?
சரி வாங்க நம்ம துப்பட்டா விஷயத்துக்கு வருவோம்.
ஆ.
இப்போ சோ அது அது மாரி உளவுத்துறைகிட்ட இருந்து தகவல் வந்திருக்கலாம். அதனால வந்து புடுங்கிட்டாங்க.
அதனால் இப்போ வந்து அதை தவிர்த்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுனாக்கா இந்த இஷ்யூ இன்னும் பெருசாகுமே. ஏற்கனவே அது பெருசாக தான் பேசப்படுது. நீங்கள் ஒன்றுமில்லை, அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இதை யா யார் அந்த சார் என்பது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். சரி.
பாலபாரதி பேசுகிறாங்க, கம்யூனிஸ்ட் பாலபாரதி இப்போ சமீபத்தில் நடந்த அந்த விழுப்புரத்தில் நடந்த கம்யூனிஸ்டுடைய மாநாட்டில் பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்க, மிக தெளிவாக, ஊரே யார் அந்த சார் என்று கேட்கிறது.
ம். தைரியமா பேசிட்டாங்க மேடையில.
எல்லா இடத்துலையும் யார் அந்த சார் என்று அந்த குரல் கேட்கிறது.
ம், ம், ம்.
இப்போ அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இந்த அரசாங்கம் இருக்கிறது. அப்போ அது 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 யார் என்று விசாரிக்க வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள் மீது நீங்கள் வந்து தாக்குதல் ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
ம். இப்ப மீடியா மேலயும் ஒரு அடக்குமுறை இன்டைரக்ட்டா வந்து கட்டவிழ்க்கப்படுது அப்படிங்கிற மாரி நீங்க பார்க்கிறீங்களா?
இதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரே ஆண்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் போராட்டங்கள் நடைபெற்றது.
ஜல்லிக்கட்டு துவங்கி, ஜல்லிக்கட்டு ஆஃப்கோர்ஸ் பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். பட் அப்போதிலிருந்து நான் சொல்கிறேன், நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானது அப்போலேருந்து அந்த முதல் ஆண்டே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ போராட்டங்கள், எத்தனை போராட்டங்கள் ஒவ்வொரு இயக்கங்களும் நடத்தின அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சரியா? ஒரு சில போராட்டங்கள் வன்முறையில் போய் முடிந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு தூத்துக்குடி சம்பவம். பட் அதை கடந்து பார்த்தீங்கன்னாக்க பரவலாக போராட்டங்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் எதுவுமே செய்ததாக இல்லை. அந்த அரசாங்கம், நான் சொல்கிறது எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம்.
ம், ம், ம்.
ஆனால் இப்போ இருக்க அரசாங்கம் அதற்கு நேர்மாறாக இருக்குது. நீங்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தை எதுக்காக கொடுத்துருக்கீங்க, எதுக்காக சொல்கிறீங்க? நீங்கள் வள்ளுவர் கோட்டத்தை இந்த போராட்டங்கள் நடத்துவதற்கு அப்படின்ட்டு தானே நீங்கள் வந்து முடிவு பண்ணி ஒதுக்குறீங்க. அப்போ நீங்கள் வள்ளுவர் கோட்டத்தை போராட்டங்கள் நடத்துவதற்கு என்பதற்காக நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு அங்கே போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ எங்கே நடத்தணும்னு சொல்லுங்கள். ஒன்று வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கும், இல்லை எக்மோரில் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, ராஜரத்னம் ஸ்டேடியமாக, அது பக்கத்தில் அங்கே நடக்கும்.
ம். ஆமா. ஆ ஹாக்கி ஸ்டேடியம். ம், ம்.
இந்த ரெண்டு இடங்கள்ல தான் பரவலாக நடக்கும். இல்லைன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ப்ரெஸ் ப்ளஸ் கிளப் இருக்குல்ல, அந்த நேரு ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் அந்த அந்த இடத்துல நடத்துறதுக்கு அனுமதிப்பாங்க.
ஆமா. எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் பக்கத்துல.
எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் கிட்ட அங்கே நடத்துறதுக்கு அனுமதிப்பாங்க. இந்த மாதிரி அனுமதித்திருந்தது கூட இப்போல்லாம் அனுமதிக்கிறது இல்லை. இதை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே போராட்டங்கள் நீங்கள் நடத்த போகிறீங்க அப்படின்னாலும் அடையாள போராட்டங்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அரசாங்கத்திலிருந்து நிர்பந்தம் வருது. கூட்டணி கட்சிகளாக இருந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் காவல்துறை என்ன வேணாலும் பேசிவிட்டு போங்க, அரசாங்கத்தை குறிப்பிட்டு எதுவும் பேசக்கூடாது என்று நிர்பந்தங்களும் விதிக்கப்படுகின்றன. இதை வந்து வெளிப்படையாகவே இன்றைக்கு கூட்டணி கட்சி தலைவர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் மௌன சாட்சிகளாக இருந்தவர்கள் ஆர் இதுக்கு துணை போனவர்கள், நான் மௌன சாட்சிகள் கூட சொல்ல மாட்டேன், இதற்கு துணை போனவர்கள் இப்பொழுது ஆரம்பித்து விட்டார்கள் வெளிப்படையாகவே சொல்கிறதுக்கு. அப்போ இந்த அரசாங்கம் இப்போ வந்து ஒரு அறிக்கை விடுது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறையிடமிருந்து ஒரு அறிக்கை, அண்ணா பல்கலைக்கழகம் ச சம்பந்தமாக அந்த சம்பவம் சம்பந்தமாக தகவல்கள் வெளி வெளிவருகின்றன, அவற்றில் உண்மை இல்லை.
இரவு. ம். ம்.
இது வரைக்கும் ஓகே, இந்த விளக்கம் வரைக்கும் நீங்கள் கொடுத்தது ஓகே, அதிலே அதுவே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது தான், சரியா?
ம், ம், ம். சரி. ம்.
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், சமூக வலைதளங்களிலும் மற்ற இடங்களிலும் இது குறித்து தகவல்கள் பரப்பப்பட்டால் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், செய்தி ஊடகங்களை சொல்கிறார்.
ம். ம். அப்ப எனக்கு எப்படி புரியுதுன்னா, இத பத்தி செய்திகளே போடாதீங்கப்பா. வேற ஏதாவது விளையாட்டு செய்திகள் இருந்தா போடுங்க அப்படிங்கிறீங்களா?
ஆ அதுதான். அது வந்து இப் இது நாள் வரைக்கும் இவங்க நிர்பந்திச்சு வந்தாங்க. இப்போ இது நாள் வரைக்கும் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னா, இரட்டை இலையில பிரச்சனையா அப்படின்னு உருட்டு அப்படின்ட்டு மக்கள் மத்தியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மீடியாவும் உணர்றாங்கல்ல, இப்போ எப்படி கூட்டணி கட்சிகள் உணர்றாங்களோ அதே மாதிரி மீடியாவும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நமக்கு வந்து பயங்கரமாக எதிர்ப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ எவ்வளோ நாள் தான் வாய மூட்டிருப்பீங்க?
சரி, நான் என்ன சொல்றேன், எதுக்கு விளைவெல்லாம் நம்ம வந்து சந்திச்சுட்டு, நம்மளுக்கு பண்றதுக்கு நெறைய வேலைகள் இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், வேற ஏதாவது டாபிக் பேசலாம். இப்போ வந்து நாளைக்கு நம்ம வேற ஏதாவது ஒரு டாபிக்னா என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, வர வழியில நான் போஸ்டர்ஸ் நெறையா பார்த்தேங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, வருங்கால திமுகவின் தலைவியே அப்படின்னு சொல்லிட்டு நான் உத்து பார்க்கிறேன். அதுக்கப்புறம் தலைவர் தானே இருக்கும். தலைவி ஒரு உதயநிதி ஸ்டாலின் தானே மோஸ்ட்டா போஸ்ட் போடுவாங்க.
ம்
பார்த்தா கனிமொழி.
பாருங்க, நானே மறந்துட்டேன்.
என்னன்னு பார்த்தா அவங்க பொறந்த நாளுங்க.
அதுதான் சொல்கிறேன், நானே மறந்துட்டேன்.
ஆ.
நம்ம திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எதிர்காலமாக நான் பார்க்கக்கூடிய திருமதி கனிமொழி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
அதே சமயத்தில் அதில் இந்த போஸ்டரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் கவனிச்சிங்களா?
இல்லைங்க, எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிறந்தநாள் வாழ்த்தோடு இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த போஸ்டர் மட்டும் இல்லாமல் கனிமொழி அவர்கள் குறித்தே வந்து நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. ஒரு தனி காணொலியில் அதை பேசினாலும் அதுக்கு நியாயம் செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வித் ஹம்பிள் ரிக்வெஸ்ட் நம்ம அதை வந்து தொடர்ந்து நம்ம நாளைக்கு பேசலாம்.
ஓகே,
நேயர்கள் எல்லாருக்குமே வந்து முழு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கலாம் ஒரு தனி காணொலியில் அப்படின்னு தோணுது.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
Thank you.